ஹலோ கைஸ், நான் உங்க தென்றல் கிளாஸ்ல கிட்ஸ்ல இருந்து பேசுறேன். எந்திரிச்சு பார்த்தோன்னே எங்க அம்மா கோலம் போட்டு வச்சிருந்தாங்க. பார்த்துட்டே இருக்கிறேன், கரும்பு போய் பானைக்கு பின்னாடி போகுது. ஆனா எங்க அம்மா எப்படின்னே தெரியல, பூவு மேல பானை வரைஞ்சு வச்சிருந்தாங்க. நல்லாவே இல்லை. அப்புறம் வரலாம், அந்தாண்ட போய் பார்க்கலாம்னு நினைச்சேன். அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் போய் பார்த்தா இன்னொரு கோலம் இருந்துச்சு. அது இதோட நல்லாவே இருந்துச்சு. அதுக்கப்புறமேட்டு எங்க அம்மா இந்தாண்ட வந்து பார்த்தா இன்னொரு கோலம் போட்டு வச்சிருந்தாங்க. அது நல்லா இருந்துச்சு. மயில் மேல பானை, பானைக்கு மேல சூரியன், பானைக்கு பக்கத்துல கரும்பு, அது கீழே பூ வரைஞ்சி வச்சிருந்தாங்க. முன்னாடி இது எவ்வளவோ பரவாயில்ல. எப்படி செங்கல் வேற லெவலுக்கு தான்.
கிட்ட வந்து அப்பதான் தெளிவா
இப்போ எங்களோட ஸ்டைல் டான் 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 டான். அதுக்கப்புறமேட்டு எங்க அம்மா கற்பூரத்தை எடுத்து வச்சிருந்தாங்க.
இப்போ நான் வந்து விஷ்ணு
அது கல்லு மேல கோலத்தை என்னென்னமோ பண்ணி வச்சிருக்காங்க, சூப்பரா இருந்துச்சு.
ஃபஸ்ட்டு பாத்திரத்தை எடுத்து வைக்கலாம்.
அதுக்கப்புறமேட்டு செங்கல் மேல பானை எடுத்து வச்சுட்டாங்க.
நான் வச்சுட்டேன் வச்சுட்டேன்.
என்ன போடுறாங்க பார்த்தா அதுக்கப்புறமேட்டு பால் எடுத்துட்டு வந்து ஊத்தி விட்டுட்டாங்க.
ஸ்டார்ட். பாலை ஊற்றுங்க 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 ஊற்றுங்க.
பானை பார்க்க செம்மையா இருக்குல்ல. அதுக்கப்புறம் எங்க அம்மா கற்பூரத்தை பருத்தினாங்க. பருத்தினாட்டி எரியுது, வர வைக்கிறாங்க, வர வைக்கிறாங்க வைக்கிறாங்க.
விரவு வைக்கிறாங்க, பார்த்துக்கோங்க.
பிடிக்க வேற இன்னும் ரெண்டு வரவு எடுத்து வச்சாங்க.
விரவு பிடிக்க போகுது.
எடுத்து வச்சாங்க. கடைசியா பிடிச்சிக்கிச்சு. அப்புறம் குண்டாவை பார்த்தோம். குண்டாவை காட்டினாங்க, கடைசியா காட்டினாங்க. அப்புறம் வரவு பிடிச்சிக்கிச்சு லைட்டா. அப்புறம் இன்னும் வரவு வைக்கிறேன் வைக்கிறேன்னு வச்சுக்கிட்டே இருந்தாங்க. பிடிச்சிக்கிச்சு. அடியில குண்டா வந்து கறி போச்சு. பாலை பார்த்தா பால் லைட்டா கொதிக்க ஆரம்பிச்சுக்கிச்சு. ஆடெல்லாம் மேல வருது. முட்டையை பாருங்க காய்ஸ், உள்ள அப்படியே இருக்குது.
பாருங்க காய்ஸ், பாலுக்குள்ள ஆடை, ஆடைக்குள்ள முட்டை.
அப்புறம் பார்த்தா பாருங்க எப்படி பொங்கி இருக்குது. கொஞ்ச நேரம் கழிச்சு அப்புறம் கொதிக்க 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 கொதிச்சுட்டே இருக்குது. புகை வந்துட்டே இருக்குது. எங்க அம்மா கண்டுக்காத உள்ள விட்டு போய் அங்க போய் சோறாக்கிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் வந்து பார்த்தா பாதி பாதி சுண்டி போச்சு.
பாலோ பாலோ பால் பொங்குதா? பால்
அப்புறமா வந்து தண்ணி ஊத்துனாங்க. ஊத்து ஊத்துன்னு ஊத்துனாங்க. அப்புறம் ஊத்திட்டு மூடி வச்சுட்டாங்க கொஞ்ச நேரத்துக்கு.
தண்ணி ஏத்தான் பாலுல ஊத்தலாமா?
அதுக்கப்புறமேட்டு பாலெல்லாம் ஜூம் பண்ணி ஜூம் பண்ணி காமிச்சிட்டாங்க கேமராமேனு. கேமராமேன் மட்டும் யாருன்னு இருந்தாங்கன்னா கள்ளத்துக்கு அடிச்சு போடு. பா பாலே ஜூம் பண்ணி பார்த்துருக்காங்க. பால் வேணும்னு கேட்டுதான் ரெண்டு டம்ளர் கொடுத்து விட்டுருக்கலாம். அதுக்கப்புறமேட்டு அந்த ரவுண்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி, அதுக்கப்புறமேட்டு பருப்பு எடுத்து ஊற்றணும். பாசி பருப்பு எடுத்து உள்ளார போட்டாங்க. குண்டால வேற நிறைய இருந்துச்சு. எல்லாத்தையும் அள்ளி அள்ளி போட்டாங்க. அள்ளி அள்ளி போட்டுட்டு இருக்கிறாங்க பாருங்க. தண்ணி வேற இருக்குது. அடுப்பு வேற நல்லா பத்திட்டு இருக்குது. ஒரு ஒரு பக்கம் வேற பாதி கருகி போச்சுங்க. பாருங்க என்னன்னு கேளுங்க. அங்க பாருங்க உட்காந்துட்டு இருக்கிறான் ஒருத்தன், யாரும் தெரியல. அதுக்கப்புறமேட்டு பால் பொங்குன்னாங்க. நானும் வெயிட் பண்ணி பார்த்தா பொங்கவே இல்லை, உட்காந்துட்டேன்.
எங்க எங்க
எல்லாம் கொலாவு போட்டு முடிச்சதுக்கு அப்புறம் எங்க அம்மா அரிசி போடுறோம்னாங்க.
ஆ தண்ணி.
வீடியோ பிடிக்கிறேன்னு சொல்லிட்டாங்களா, போடுங்கம்மான்னு. அப்பதான் ஒரு கை அள்ளி போட்டாங்க. போட்டாங்க போட்டுட்டு அப்புறம் இன்னொரு கை அள்ளி போட்டாங்க. போட்டாங்க போட்டாங்க போட்டாங்க, அள்ளி அள்ளி போடுறாங்க. யார் திங்கிறான்னு கேட்டா எல்லாத்தையும் கொடுக்கலாம்டான்னு சொன்னாங்க எங்க அம்மா.
எல்லாத்தையும் ஒண்ணுதாம்மா.
எங்க அம்மாக்கு எவ்வளவு பெரிய மனசு
ஐயோ பொங்கல்.
சொன்னாங்க. அதுக்கப்புறம் சுத்தி அதுக்கப்புறமேட்டு அரிசிலாம் போட்டதுக்கு அப்புறம் குண்டாவை ஜூம் பண்ணி ஜூம் பண்ணி ஜூம் பண்ணி கேமரா காமிச்சிட்டாரு. குண்டா வேற சாஞ்சிட்டதுனால நேரா வச்சுக்கிட்டோம். கேமரா ஒன்று வேற பாலே ஜூம் பண்ணி ஜூம் பண்ணி காமிச்சிட்டு பால் மூணு வேணும்னு கேட்டா ரெண்டு மூணு டம்ளர் கொடுத்துருக்கலாம். ஏன் தான் அப்படி பண்றாருன்னு தெரியல. முன்னே கிட்ட கூட கொடுத்துருக்கலாங்க. கடைசியில வந்து பாலை ஜூம் பண்ணி ஜூம் பண்ணி வேணும் கேட்டால் நாங்கள் எங்கே போய் கொடுப்போம்? காசு கொடுத்தா கூட நாங்கள் போய் வாங்கி கொடுத்துருவோம். சரி, அதை விட்டுருவோம். குண்டா வேற கோணி கேட்குது, நெருப்பு வேற அமைய மாட்டேங்குது. அப்புறமேட்டு குச்சி கொஞ்சம் வெளியே இடத்துல பார்த்தா நெருப்பு இருக்குது. அதுக்கப்புறமேட்டு பால் வேற சைடா கீழே ஊற்ற ஆரம்பிச்சிருச்சு. கழிச்சு பார்த்தேன், இது பருப்பு பாசி பருப்புலாம் மேலே வந்துட்டு இருந்துச்சு. கொதிக்குது கொதிக்குது, நல்லா கொதிக்குது. அப்புறம் எங்க அம்மா கிண்டு கிண்டுன்னு கிண்டி கிண்டி விட்டாங்க. கிண்டனா நல்லா சோறு வந்துருந்துச்சான். அதனால வெல்லம் போடலாம்னாங்க. கிண்டனாங்க கொஞ்ச நேரம், வெல்லம் போடலாம்னாங்களா. அப்புறம் அங்க உட்காந்துட்டு இருந்தாங்க. தண்ணிலாம் வத்திருச்சு. மாஸ்டர் செஃப் உட்காந்து ஏதோ தின்னுட்டு இருந்தாங்க. செஃப் பா மத்து மதியில கூப்பிட்டா திரும்பிட்டாங்க.
அங்கையர் கண்ணி
அப்புறம் வெல்லம் போட்டேன், வெல்லம் போடாங்க. போட்டோம் போட்டோம், கிண்டிட்டே இருந்தாங்க. போடாங்க போடுறாங்க, இவ்வளோ போட்டாங்க, அதுவும் பத்தலைன்ட்டாங்க. செஃப் மட்டும் நம்ம மத்துமதி மத்துமதி. அதுக்கப்புறம் கிண்டி கிண்டுன்னு கிண்டுறாங்க. வெள்ளத்தை போட்டு எடுத்து எடுத்து வச்சாங்க. அப்புறம் பொறுமையா உருவுனாங்க, கத்தி உருவுற மாதிரி. அப்புறம் போட்டு கிண்டு கிண்டு கிண்டுன்னு கிண்டுனாங்க. அப்புறம் வெள்ளத்தெல்லாம் வலிச்சு உள்ள விட்டுட்டு போட்டு குண்டு உள்ள வச்சு வச்சு அழுத்தி விட்டு திருப்பி போடுறாங்க. ரொட்டி பரட்டுற மாதிரி இந்த பக்கம் ஒரு பரட்டு. அப்புறம் நெய் ஊத்துறாங்க.
நெய் ஊற்றி கிண்டுறாங்க பாருங்க.
நெய்யை விட்டு விட்டு ஆட்டுறாங்க. நெய் அப்படியே தெறிக்குது, கீழெல்லாம் ஊத்தி போச்சு நெய். பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். அப்புறம் போட்டு கிண்டு கிண்டுன்னு கிண்டுனாங்க. கிண்டுறாங்க கிண்டுறாங்க, கிண்டிட்டே இருக்கிறாங்க. திருப்பி நெய் வலிச்சு ஊத்துனாங்க. அவ்வளோ நெய் யார் திங்கிறான்னு கேட்டா, நான் திங்கிறேன்டா, எனக்கு வயித்து பசிக்குது அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் விரவெல்லாம் தள்ளி விட்டு அதுக்கப்புறமேட்டு முந்திரி பாதாம் எல்லாத்தையும் போட்டு தாளிச்சு பொங்கல்ல ஊத்திட்டாங்க.
பொங்கல் ரெடி.
ஊத்துனாங்க. குண்டால ஒண்ணு மேல வலிச்சு வச்சு ஊத்திட்டு இருக்காங்க. என்னதான் இருக்குதுன்னு தெரியல, என்ன ஊத்துறாங்க போல. அதுக்கப்புறமேட்டு நமக்கு கேமரா வேற நண்டையாச்சு. நட்டியை ஜூம் பண்ணி ஜூம் பண்ணி காமிச்சிட்டு. எங்க அம்மா பாத்தீங்கன்னா பூஜை தட்டு எல்லாம் எடுத்து வச்சிருந்தாங்க.
எங்க விட்டாலும் அவங்க தானே எடுக்க முடியும்.
பார்த்துக்கிட்டே இருந்தேன். சாமி, வாழைப்பழம், விளக்கு எல்லாம் இருந்துச்சு. தேங்காய் இருக்குது, பொங்கல் இருக்குது.
அப்படி வீட்டுக்குள்ள போவோம். உள்ள போய் அங்கெல்லாம் காட்டிட்டு வாங்க.
பொங்கல் கூட இருக்குது.
ஆமா, ஊட்ட எல்லாம் எப்படி இருக்குதுன்னு
கரும்புலாம் வெட்டி வச்சிருந்தாங்க.
ஏய், அங்க
பாத்துக்கோங்க.
அப்படியே நானும் பார்த்துட்டே இருந்தேன்.
போட்டோஸ்.
தருவாங்க தருவாங்கன்னு பார்க்குறேன், தரவே இல்லை. வீடியோ பிடிக்கிறேன்னு பிடிச்சிட்டே இருந்தாங்க. கடைசியில சுத்தி சுத்தி கரும்பையே காட்டினாங்க. எனக்கு ஓவர் பசி எடுத்துக்கிச்சு. அதனால நானும் பார்த்துக்கிட்டே இருக்கிறேன்.
மகிழ் போய் நில்லு.
பன்னெண்டு மணிக்கு தான் அதை கட்டவே செஞ்சாங்க.
வெளியில் பக்கத்தால் போய் நில்லு. பாப்பா பக்கத்தால்.
என்னன்னு கேட்குறேன்.
ம், அப்படி நில்லுங்க.
அப்புறம் ரெண்டு ஒரு ரெண்டு பேர்த்த நிற்க சொன்னாங்க.
கரும்பு மறிக்காத, கொஞ்சம் இந்தாடவா.
நின்னாங்க ரெண்டு பேர், அண்ணனும் தங்கச்சியும்.
அப்படி நில்லு. மகிழ் இந்தாடவா. ஆ, அப்படி நில்லுங்க.
போட்டோ பிடிக்கிறேன்னாங்க.
ம்,
போட்டோ பிடிக்கிறதுக்கு நின்றாங்க, பிடிச்சாங்க. அப்புறம் கரும்பெல்லாம் காட்டினாங்க. அப்புறம் அந்தாண்ட பார்த்தா செஃப், சோறாக்கிற செஃப் செஃப் செஞ்சிட்டு இருந்தாங்களா. செஃப் விட்டுட்டு நாங்கள் வந்தோம். இங்கே சாமி அறைக்கு வந்தோம். சாமி காட்டுறேன், சாமி காட்டுனாங்க. பார்த்தோம். சாமி எல்லாம் நல்லா அலங்காரம் பண்ணியிருந்தாங்க, பூவெல்லாம் வச்சு.
இருக்கிறாங்க.
எங்க அப்பா பார்த்தீங்கன்னா இதெல்லாம் கிள்ளி போட்டு பார்த்துட்டு இருந்தாங்க. கற்பூரம் பத்தி குச்சி பருத்தினாங்களா, நானும் பார்த்துட்டே இருந்தேன். பருத்துறாங்க பருத்துறாங்க, முன்னிருந்து பருத்துறாங்க, இன்னமும் பிடிக்கல. அப்புறம் பார்த்தா பிடிச்சிக்கிச்சு. பிடிச்சிக்கிச்சா எடுத்துக்கிட்டாங்க. எடுத்து அப்படியே பாப்பா அனுப்பிச்சு விட்டாங்க.
ம்.
ஒரு பாப்பா பொங்கல்னு சொல்லி கூப்பிட்டுருந்தோம், அந்த பாப்பா அனுப்பிச்சு விட்டாங்க.
இந்தாடா இந்தாடா.
மீனாட்சி அம்மா அவங்க பேரு.
மணி எடுத்துட்டா?
அண்ணாண்ட பாயி பாயின்னு ஒரு பையங்கிறான்.
ம்
அண்ணாண்ட சிவப்பு சட்டை போட்டவன்.
டிங் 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 டிங்.
அப்புறம் எங்க அப்பா சுத்தி சுத்தி ஒரு மந்திரம் சொன்னாரு, அதை கேளுங்க நீங்களே.
டும் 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 டும்.
அதுக்கப்புறம் எங்க அப்பா உள்ள சாமி அறைக்கு போனாங்க. சாமி அறைக்கு போய் அந்த சாமிக்கு பூஜை பண்ணாங்க. சுத்துறாரு சுத்துறாரு, சுத்திக்கிட்டே இருக்கிறாரு. சுத்துங்க சுத்துங்க சுத்துங்க.
கையை மட்டும்
அப்புறம் திருப்பி வெளியே வந்து ஒரு இதாட்டி சுத்தினாரு. சுத்திட்டு கிள்ளி விட்டுட்டு அப்புறம் தீத்தை தள்ளி வாழைப்பழத்தில் தெளிச்சு கிள்ளி விட்டுட்டாரு.
ம்,
அதுக்கப்புறம் கற்பூரம் பருத்தி சுத்தலான்னாரு.
நிறுத்துங்க.
சுத்தினாரு பாருங்கப்ப.
வேற யார்?
கற்பூரம் இப்பதான் பருத்த ஆரம்பிக்கிறாரு.
இன்னொன்று வை.
பருத்திட்டாருடா.
போடலாமா?
இன்னொன்று போட்டாங்க, மீனாட்சி அம்மாள் போட்டாங்க.
ம், சரி.
அதுக்கப்புறம் சுத்து சுத்துன்னு சுத்தினாரு. ஒரு மந்திரம் சொன்னாரு, கேளுங்க நீங்களே அப்படின்னு சொல்லி சொல்லுங்க.
கற்பூரகௌரவம் கருணாவதாரம் சம்சாரசாரம் புஜகேந்திரஹாரம் சதா வசந்தம் ஹிருதயாரவிந்தே பவம் பவானி சகிதம் நமாமி.
அப்புறம் சுத்து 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 சுத்துன்னு சுத்தினாங்க. அப்புறம் சுத்திட்டே இருக்கிறாங்க. எப்படா பொங்கல் தருவாங்கன்னு பார்த்தா அதுக்கப்புறம் சுத்தி சுத்தி சுத்துனாங்க. அதுக்கப்புறம் உள்ள போலான்னாரு. அப்புறம் நானும் கொஞ்ச நேரம் கழிச்சு போலாம் போலாம் போலான்னு பார்த்தோன்னா, போ இருடா ஒரு மந்திரம் படிக்கலாம் அப்படின்னாரு.
பவம் பவானி சகிதம் நமாமி. பவம் பவானி சகிதம் நமாமி.
அப்புறம் மந்திரம் படிச்சுட்டு இருந்தாரு. அப்புறம் முடிக்க போறேன்னாரு. அப்புறம் வாங்கப்பான்னு உள்ள போற மாதிரி இருந்துச்சா வாங்கன்னு வாங்கன்னாரு. எடுத்துட்டு வந்தாரு. எடுத்துட்டு உள்ள வந்தாரு. இப்படி வராரு வேகமா, பாஷா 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 அப்படின்னுட்டே வந்தாரா. அப்புறம் சாமிக்கு வந்து உள்ள சாமி ரூம்ல வந்து சுத்தினாரு. அது ரொம்ப ரொம்ப அழகா இருந்துச்சு. சுத்தும் போது அப்படியே அதுல வெளிச்சம் பட பட. நீங்களே பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு. எப்படி இருக்கு பாத்தீங்களா? செமையா இருக்காங்களா? உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கானை தட்டி விட்டுருங்க, ஆல்ல கொடுங்க.
ஆ, சாமி கும்பிடுங்க.
பாய் பாய்.
பிள்ளைகளை வச்சு சாமி கும்பிடு போதும்.